சுலபமான முறையில் இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். எந்த மீனாக இருந்தாலும் சரி, தனி மிளகாத்தூள் உப்பும் போட்டு நல்லா கலந்து வச்சு வச்சோம்னா 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சோம்னா மீனில் உப்பு காரம் நல்லா பிடிச்சிருக்கும். மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூனாட்டம் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா அதுக்கு உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நான் 2 கலந்து போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்திக்கிறேன். தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 4 வரமிளகாய் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கிட்டு புளி ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்திக்கிறேன். புளி நான் கம்மியாக தாங்க சேர்க்குறேன். புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு போதும். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கி வரட்டும். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்திக்கிறேன். தேங்காய் சேர்த்தி அதுவும் நல்லா வணக்கிக்கிறேன். வணங்கி வரட்டும். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா சுலபமான முறையில் எல்லோரும் வைக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வைக்கக்கூடியதை. வணங்கிருச்சு பாருங்கள். இது மிக்சி ஜாருக்கு மாற்றி நான் அரைச்சிக்கிறேன். ஆற வச்சு அடுத்து அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி மசாலாவை சேர்த்திக்கிறேன். சேர்த்தி உப்பு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்தி மீன் குழம்பு மசாலுங்க அது கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. அடுத்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குது, அது ரெண்டுத்தையுமே சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா குழம்பு சிம்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கிறேங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு மீனை போட்டுக்கலாங்க. மீனை போட்டு சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடுங்க. ஜிலேபி மீனுங்க. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜிலேபி மீனை இப்படி வச்சோம்னா குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த மீனாக இருந்தாலும் சரி, கழுவுனதுமே உப்பும் மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சிட்டோம்னா காரம் நல்லா பிடிக்கும். உடனுக்குடனே நம்மளுக்கு மீனில் காரம் உப்பெல்லாம் ஏறி இருக்கும். எந்த மீனாக இருந்தாலும் இப்படி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிக்கலாங்க. சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எந்த மீனாக இருந்தாலும் இந்த முறையில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீ அடுத்து பரிமாறிக்கலாங்க. பரிமாறி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது மீன் குழம்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிலேபி மீன் குழம்புங்க இது. ஈஸியான சுலபமான முறையில் செஞ்சு சாப்பிட்லாம்.